இறப்பதற்கு முன் ஜாரா சலவை இயந்திரத்தினுள் தள்ளப்பட்டாரா? சாத்தியத்தை மறுக்கும் தடயவியல் நிபுணர். சமையல் எண்ணெய் பேக்கெட்டுகளை வாங்க பயனீட்டாளர்கள் விரைவில் கியூ ஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்ய வேண்டியிருக்கும் என கூறுகிறார் ஃபௌசியா சாலே. உலகத்தை வலம் வந்த இந்திய பைக்கரின் மோட்டார் சைக்கிள் இங்கிலாந்தில் திருடு போனது. பெஸ்தாரி ஜெயா புக்கிட் பாடோங் தோட்டத்தில் ஆலய திருவிழாவில் வானில் துப்பாக்கி சூடு, குற்றச்சாட்டை மறுத்த குத்தகையாளர். பட்ஜெட் ஈராயிரத்து இருபத்தி ஆறு மக்கள் நலனை வலுப்படுத்தும் வகையில் நிதி அமைச்சிடம் பதிமூன்று பரிந்துரைகளை முன்வைக்கும் கே பி கே டி. ஈராயிரத்து இருபத்தாறு பட்ஜெட்டில் சேர்த்துக் கொள்ளப்பட ஏதுவாக வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சான கே பி கே டி இன்று நிதி அமைச்சிடம் பதிமூன்று முக்கிய பரிந்துரைகள் அடங்கிய பட்டியலை சமர்ப்பித்தது. பல்லின மக்கள் வாழும் நாடாளுமன்ற தொகுதிகளில் முஸ்லிம் அல்லாதோரின் வழிபாட்டு தலங்களை பராமரிக்க மடானி ஹர்மோனி திட்டத்தின் கீழ் நூறு மில்லியன் ரிங்கேட் ஒதுக்குவது, சீனர் புது கிராமங்கள் மற்றும் இந்தியர் கிராமங்களில் அடிப்படை வசதி கட்டமைப்பை மேம்படுத்தவும் அழகுபடுத்தவும் ஒரு கிராமம் ஒரு பொருள் என்ற திட்டத்தை செயல்படுத்தவும் நூற்று ஐம்பது மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு கோருவதும் அவற்றில் அடங்கும். இத்திட்டங்கள் நாட்டு மக்களின் நல்வாழ்வில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை என குறிப்பிட்ட அமைச்சர் ங்கா கோர் மிங், இதன் மூலம் மலேசியா மடானி கொள்கையின் அபிலாஷைகளை விரைந்து அடைய முடியும் என்றார். இது தவிர்த்து கெசஜாத்ராஆன் மடானி திட்டத்தின் கீழ் அடுத்த ஆண்டு நெடுகிலும் பத்தாயிரம் அடிப்படை வசதி திட்டங்களை மேற்கொள்ள ஒரு பில்லியன் ரிங்கேட் நிதி கோரப்படும். தாமான் மடானி, பொது சந்தைகள், சமூக மண்டபங்கள், வீடமைப்பு பகுதிகளில் வடிவாள் திட்டங்கள், சூரிய சக்தியில் எரியும் சாலை விளக்குகளை பொருத்துவது போன்ற நோக்கங்களுக்கு அந்நிதி பயன்படுத்தப்படும். அதோடு ரூமா காசே மடானி திட்டம் வாயிலாக சேதமடைந்த பழைய வீடுகளை பழுது பார்க்கவும் புதிதாக கட்டித்தரவும் இருநூறு மில்லியன் ரிங்கேட் நிதியை கே பி கே டி எதிர்பார்க்கிறது. நகர்ப்புற ஏழை மக்கள் மேலும் வசதியாகவும் பாதுகாப்புடனும் வாழ இது அவசியம் என இரண்டாவது நிதியமைச்சர் டத்துஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசானுடனான இன்றைய சந்திப்பில் ங்கா கோர் மிங் கூறினார். பிரதமரும் நிதி அமைச்சருமான டத்துஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அக்டோபர் பத்தாம் தேதி ஈராயிரத்து இருபத்தாறு பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
முதலாம் படிவ மாணவி ஜாரா கைரினா மகாதீரை ஒரு சலவை இயந்திரத்தினுள் தள்ளுவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. சபா கோத்தாக்கினாபாலுவில் இன்று நடைபெற்ற ஜாரா மரண விசாரணையில் தடயவியல் உடற்கூறு நிபுணர் ஒருவர் அதனை தெரிவித்தார். சிறுமியின் எடையை கணக்கில் கொண்டாலே அப்படி நடந்திருக்க சாத்தியமில்லை என்பது தெளிவாக தெரிவதாக குவீன் எலிசபெத் மருத்துவமனையைச் சேர்ந்த டாக்டர் ஜெசியூ கூறினார். படிக்கட்டுக்கு எதிரே தரைத்தளத்தில் வீட்டு சலவை இயந்திரம் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த இயந்திரம் ஐம்பத்து மூன்று கிலோ எடையுடன் இயங்க முடியும் என்று தான் நினைக்கவில்லை என நீதிமன்றத்தில் அவர் கூறினார். உயிரிழப்புக்கு முன் ஜாரா சலவை இயந்திரத்தினுள் தள்ளப்பட்டதாக ஆங்கில மொழி ஆசிரியை ஒருவர் முன்னதாக டிக்டாக்கில் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது இன்று மரண விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பாப்பாரில் உள்ள தனது பள்ளியின் தங்கும் விடுதியின் மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்து சுயநினைவற்ற நிலையில் ஜாரா கண்டெடுக்கப்பட்டார். மறுநாள் கோத்தா கினாபாலுவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அவர் உயிரிழந்தார். ஜாரா பகடிவதைக்கு ஆளானதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக அவரது உடல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தோண்டியெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் மூன்றிலிருந்து ஏழு செப்டம்பர் வரை இருநூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட், பூட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.
சமையல் எண்ணெய் பேக்கெட்டுகளை வாங்க பயணீட்டாளர்கள் விரைவிலேயே கியூ ஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்ய வேண்டி வரலாம். அதற்கான ஒரு செயலியை அரசாங்கம் உருவாக்கி வருவதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின துணை அமைச்சர் டத்தோ டாக்டர் ஃபூசியா சாலே கூறுகிறார். ஈகோஸ் எனப்படும் சமையல் எண்ணெய் விலை நிலைப்படுத்துதல் திட்ட அமைப்புக்கான அச்செயலி பயணீட்டாளர்கள் தங்கள் குடியுரிமை சரிபார்க்கப்பட்ட பின்னரே பொருட்களை வாங்க அனுமதிக்கும் என்றார் அவர். சமையல் எண்ணெய், சீனி, பெட்ரோல் போன்ற கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்களை வெளிநாட்டினர் வாங்கக்கூடும் என்ற கவலைகளை அரசாங்கம் நன்கறியும். இதுவரை சீனி விநியோகம் போதுமான அளவில் உள்ளது. அது உண்மையில் ஒரு பிரச்சனையாக இல்லை. ஆனால் மலேசியர்களுக்கு சமையல் எண்ணெய் ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது. காரணம், வெளிநாட்டினரும் அதை வாங்கி விடுகின்றனர் என மேலவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் குறித்த விவாதத்தை கேபிடிஎன் அமைச்சு சார்பில் நிறைவு செய்து பேசிய போது ஃபூசியா அவ்வாறு கூறினார். ஈகோ செயலி மொத்த விற்பனையாளர்கள் முதல் சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் பயணீட்டாளர்கள் வரை முழு விநியோக சங்கிலியையும் உள்ளடக்கும் என அவர் கூறினார். மானிய விலையில் பொருட்களை வெளிநாட்டினர் வாங்குவதை தடுக்கும் இம்முயற்சி ரோன் தொன்னூற்றைந்து பெட்ரோலுக்கும் பொருந்தும் என்றார் அவர்.
கடந்த மாத இறுதியில் நடந்த ஒரு சம்பவத்தின் போது வானில் துப்பாக்கி சூடு நடத்தியதாக இன்று கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை குத்தகையாளர் ஒருவர் மறுத்தார். ஐம்பத்தைந்து வயதுடைய அந்த ஆடவர் மீது மஜிஸ்ட்ரேட் இப்ராஹிம் குலா முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் பெஸ்தாரிஜயாவில் புக்கிட் பாடோங் தோட்டத்தில் உள்ள ஸ்ரீ முனியாண்டி சுவாமி கோவிலில் அவர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு ஆயுத சட்டத்தின் முப்பத்து ஒன்பதாவது பிரிவின் கீழ் இந்த குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. மேலும் அதே சட்டத்தின் நாற்பத்து மூன்றாவது பிரிவின் கீழ் கொண்டுவரப்பட்ட இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை, இரண்டாயிரம் ரிங்கேட் அபராதம் அல்லது இவை இரண்டும் விதிக்கப்படலாம். அந்த குத்தகையாளருக்கு ஒரு நபர் உத்தரவாதத்துடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் அக்டோபர் ஏழாம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
இந்தியாவை சேர்ந்த பைக்கர் யோகேஷ் அலைகாரியின் உலகை சுற்றும் சவாலில் பயன்படுத்தப்பட்ட கேடிஎம் முன்னூற்று தொன்னூறு எனும் எண்பட்டை கொண்ட அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிள் இங்கிலாந்தின் நொத்திங்ஹமில் திருடப்பட்டது. மும்பையில் இருந்து கடந்த மே மாதம் புறப்பட்ட அவர் அம்மோட்டாரை பயன்படுத்தி பதினேழுக்கும் மேற்பட்ட நாடுகள் வழியாக பதினைந்தாயிரம் மைல்கள் பயணம் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அவர் இங்கிலாந்து பூங்காவில் மோட்டாரை நிறுத்திய போது அவரது மோட்டாருடன் சேர்த்து அவரது விலை மதிக்கத்தக்க உடைமைகளான மடிக்கணினி, கேமரா, பாஸ்போர்ட், பணம் ஆகியவையும் திருடு போயின. எல்லாவற்றிற்கும் மேலாக கருதிய தனது மோட்டாரை இழந்தது தமக்கு பெரும் வேதனையாய் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அப்பகுதி காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் திருட்டை தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.